بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. ஃபமன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, மதரசா மாணவ மாணவிகளே, TNTJ Thindal கிளை மதரஸதுர் ரஹ்மான் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த மதரசா ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் கலந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே அண்டை வீட்டாரின் உரிமைகளும் கடமைகளும் என்ற தலைப்பு எனக்கு பேச வழங்கப்பட்டுள்ளது. இந்த உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் பிறரை நாடி வாழக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள். பிறருடைய உதவியை தேடுபவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை படைக்கின்ற பொழுது அடுத்தவர்களுடைய உதவியை நாடக்கூடியவர்களாகவும் அடுத்தவர்களை அணுகி வாழக்கூடியவர்களாகவும் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்திருக்கிறான். இந்த உலகில் நண்பர்கள் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், ஆனால் அண்டை வீட்டுக்காரர் என்ற பக்கத்து வீட்டுக்காரர்கள் இல்லாமல் வாழ்ந்து விடவே முடியாது. ஏன் அண்டை வீட்டுக்காரர் இல்லாம வாழ முடியாதுன்னு சொல்றேன்? உதாரணமாக எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அறுவை சிகிச்சைக்காக அவசர உதவிக்காக 108 அலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 108 விரைந்து வரத்துக்குள்ளார அண்டை வீட்டுக்காரர் தான் விரைந்து வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. உண்மைதானே? அப்ப அனைவர்களுக்குமே அண்டை வீட்டுக்காரர் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பல்வேறு சகோதர சகோதரிகளுடைய ஒரு நட்பும் ஒரு அன்பும் நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில்தான் பல்வேறு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அண்டை வீட்டுக்காரர் இடத்துல எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அண்டை வீட்டுக்காரர் இடத்துல எப்படியெல்லாம் அவங்களுக்கு உரிமைகளை வழங்குவது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதையெல்லாம் நமக்கு வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள். அல்லாஹ் தன் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா வல் யத்தாமா வல் மசாகீனி வல் ஜாரிதில் குர்பா வல் ஜாரில் ஜுனூப். பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், உறவினர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், அனாதைகளுக்கு உபகாரம் செய்யுங்கள், ஏழைகளுக்கு உபகாரம் செய்யுங்கள், உறவினரான அண்டை வீட்டுக்காரருக்கு உபகாரம் செய்யுங்கள், அந்நியரான அண்டை வீட்டுக்காரருக்கும் உபகாரம் செய்யுங்கள், உதவி செய்யுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வை வணங்குவதற்கு அடுத்ததாக, அவனுக்கு எதையும் இணை கற்பிக்க கூடாது என்ற போதனைகளுக்கு அடுத்ததாக, பெற்றோர்களுக்கு நாம் எப்படி உபகாரம் செய்கிறோமோ, உதவி செய்கிறோமோ, உறவினர்களுக்கு நாம் எப்படி உபகாரம் செய்கிறோமோ, உதவி செய்கிறோமோ, அனாதைகளை எப்படி அரவணைக்கிறோமோ, அவங்களுக்கு அன்பு செலுத்துகிறோமோ, ஏழைகளுக்கு நாம் எப்படி உணவளிக்கிறோமோ, அவங்கள அரவணைக்கிறோமோ, அதுபோல உறவினரான அண்டை வீட்டுக்காரர்கள் இருப்பார்களே, அவர்களுக்கும் நம்ம உதவி செய்யணும். அது மாத்திரம் இல்லாமல் அந்நியரான அண்டை வீட்டுக்காரருக்கும் நம்ம உபகாரம் செய்யணும், அவங்களுக்கும் பணிவிடை செய்யணும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீதானையாக ஒருவன் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை, அல்லாஹ்வின் மீதானையாக ஒருவன் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை, அல்லாஹ்வின் மீதானையாக ஒருவன் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை என்று நபிகளார் 3 முறை சொல்றாங்க. அதுக்கு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மன்யா ரசூலுல்லா, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க யார் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை, ஈமான் கொள்ளவில்லை என்று சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த அண்டை வீட்டுக்காரர் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் இடத்துல நாச வேலைகளிலிருந்து பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ, பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட நாச வேலை செய்யக்கூடிய, தொந்தரவு செய்யக்கூடிய, தொல்லை தரக்கூடியவன் தான் இறை நம்பிக்கையாளன் இல்லை, ஈமான் கொள்ளவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலளிக்கிறாங்க. பெரும்பாலான அண்டை வீட்டுக்காரர்கள் எப்படி இருக்கிறாங்க? அண்டை வீட்டுக்காரர் என்று சொன்னாலே சண்டை வீட்டுக்காரர்களாக தான் இருக்கிறாங்க. பெரும்பாலான இடங்கள்ல சண்டை இல்லாத வீடை பார்க்க முடிகிறதா? ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் பார்க்க முடிகிறதா? உறவுகளுக்கு மத்தியில பிரச்சனைகள் இல்லாமல் பார்க்க முடிகிறதா? அப்ப அனைத்தும் பார்க்கும் இடமெல்லாம் சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக சண்டையிட்டு கொண்டு பிணங்கி கொண்டு வாழக்கூடிய ஒரு சூழலை தான் நாம் பார்த்து வருகிறோம். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லி காட்டுகிறது? அண்டை வீட்டுக்காரருக்கு எந்த வகையிலும் சிரமத்தை கொடுக்காதீங்க, எந்த வகையிலும் கஷ்டத்தை கொடுக்காதீங்க என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுது. எந்த அளவிற்குன்னு சொன்னா, உதாரணமாக நம்மளுடைய வீடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தன்னுடைய வீட்டுல தன் அண்டை வீட்டுக்காரர் மரக்கட்டை பதிச்சாலோ ஆணி அடிச்சாலோ நம்ம அதுக்கு இடையூறாக இருப்போம், திட்டக்கூடிய கூடியவங்களாக இருப்போம். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? தன் வீட்டுல தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர் மரக்கட்டை பதிச்சாலும் அவங்களுக்கு தடை செய்ய வேண்டாம், அவங்கள தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஒருவர் தன்னுடைய வீட்டுல அண்டை வீட்டுக்காரர் வந்து மரக்கட்டை பதிக்கிறாரு, அதை பார்த்து திட்டுறாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலி என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் மீதானையாக நபிகள் நாயகம் சொன்ன இந்த வாக்கை நீங்க புறக்கணிக்கிறீங்க, உங்களிடத்துல இந்த நபி வாக்கத்தை நான் உங்களிடத்துல சொல்லிக்கொண்டேதான் இருப்பேன் என்று நபி அபூ ஹுரைரா ரலி வந்து சொல்றாங்க. பாருங்க, எந்த அளவிற்கு அண்டை வீட்டுக்காரர் இடத்துல இந்த சிறிய விஷயத்துக்கு கூட அண்டை வீட்டுக்காரருக்கு தொந்தரவு, கஷ்டத்தை கொடுக்க வேணாம், சிரமத்தை கொடுக்க வேணாம் என்று சொல்கிறது. அதே போல அண்டை வீட்டுக்காரருக்கு எந்த வகையிலும் தொந்தரவு தராதீங்க, எந்த வகையிலும் தொல்லை தராதீங்க என்று நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எந்த அளவிற்கு தெரியுமா? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வராங்க. வந்துட்டு அண்டை வீட்டுக்காரரை பற்றி அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறாங்க, அண்டை வீட்டுக்காரரை பற்றி வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனதுல என்ன நினைக்கிறாங்க? எங்க அண்டை வீட்டுக்காரர் எனக்கு வாரிசாகி விடுவாரோ என்று எண்ணுகிற அளவிற்கு அண்டை வீட்டுக்காரரிடத்த நீ உதவி செய், அண்டை வீட்டுக்காரருக்கு நீ அன்பளிப்பு செய், அண்டை வீட்டுக்காரருக்கு நீ உணவளி, அண்டை வீட்டுக்காரரிடத்துல சகோதரத்துவமாக இரு என்று அண்டை வீட்டுக்காரர் பற்றியே சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்ப ரசூல்லா நினைக்கிறாங்க, என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னுடைய சொத்திலிருந்து பாதி சொத்து கொடுக்கணுமோ என்று எண்ணுகிற அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்து அண்டை வீட்டுக்காரர் பற்றி சொல்லிக்கொண்டே இருக்காங்க. அப்பனா பாருங்க, அண்டை வீட்டுக்காரர் என்று சொன்னால் அறிமுகம் இல்லாத நபர், யாரோ ஒரு நபர் என்று இருந்துவிடக் கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லி காட்டுது? அவர்களுடன் உறவை வைக்க சொல்கிறது, அவர்களுடன் அன்பை பாராட்ட சொல்கிறது, அவர்களை அரவணைக்க சொல்கிறது. அந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் நட்பை வளர்க்கும் மார்க்கமாக இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபலா யுகுதி ஜாருஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு தொந்தரவு தர வேண்டாம், தொல்லை தர வேண்டாம் என்று வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் தொந்தரவு செய்யணும்? நம்மளுடன் அருகில் இருக்கக்கூடிய நபர், நம்மளிடத்துல சகோதரத்துவமாக வாழக்கூடிய அவர், அடுத்தடுத்த முகத்தை பார்க்கக்கூடிய அவர், அவரிடத்துல பிணங்கி கொண்டு விட்டால், அவரிடத்துல கோபம் கொண்டு விட்டால், அவரிடத்துல பகமையை வளர்த்து கொண்டு விட்டால், நாளை பின்ன ஒரு நாள் அவருடைய முகத்தை பார்க்கக்கூடிய சூழல் தானே வர செய்யும். அதற்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அண்டை வீட்டுக்காரரிடத்துல அன்பை வளர்க்கும் விதமாக ஒரு பொக்கிஷத்தை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அன்பளிப்பு செய்யுங்க, அன்பளிப்பு செஞ்சு அன்பை வளர்த்து கொள்ளுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ரசூல்லா பெண்களை பார்த்து சொல்றாங்க, பெண்களே, நீங்கள் ஒரு ஆட்டின் சமைச்சு தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு கொடுக்கும் பொழுது வாங்குறவங்க இழிவாக நினைக்க வேண்டாம். சீ, என்னடா இது ஆட்டினோட குழம்பு கொண்டு வந்து தராங்களே அப்படின்னு முகத்தை சுளிக்கிற மாதிரி செஞ்சிட வேணாம்னு ரசூலா சொல்றாங்க. ஏன் அந்த ஆட்டின் குழம்பை பார்த்து சீன்னு சொல்ல போறாங்க? ஆட்டின் குழம்பு என்று சொன்னால் ஆடு நடக்கக்கூடிய அந்த பாதம் இருக்கே, அந்த கட்டையாக இருக்குமே, அதுல குழம்பு செஞ்சு கொண்டு போய் கொடுத்தா கூட வாங்குறவங்க இழிவாக நினைக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இரண்டு அண்டை வீட்டுக்காரர் இருக்காங்க, அவங்களுக்கு நான் யாருக்கு அன்பளிப்பு செய்யறது ரசூல்லா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த அண்டை வீட்டுக்காரர் உனக்கு அருகில் இருக்கிறாங்களோ, எந்த அண்டை வீட்டுக்காரர் உனக்கு பக்கத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு நீ அன்பளிப்பு செய், அவங்களுக்கு நீ உணவளி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல அபுதர் அலிட்ட ரசூல்லா சொல்றாங்க, அபுதரே, நீ ஏதேனும் குழம்பு சமைச்சு கொண்டு போய் உன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு கொடு, அதுல தண்ணீரை அதிகப்படுத்தியாச்சும் உன்னுடைய அண்டை வீட்டுக்காரர் கொடுப்பா. தன்னுடைய சகோதரர் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர் பசியோட இருப்பதை பார்த்துட்டு தான் மட்டும் வயிறு ரொம்பி சாப்பிடுபவன் முஸ்லீம் அல்லன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்பனா பாருங்க, எந்த அளவிற்கு நம்மளுடைய மார்க்கம் அண்டை வீட்டுக்காரர் இடத்துல உறவு வைக்க சொல்கிறது. எனவே அண்டை வீட்டுக்காரர்களாக இருக்கிறவங்களை சண்டை வீட்டுக்காரர்களாக மாற்றாமல், சண்டை வீட்டுக்காரர்களாக இருக்கிறவங்களை அண்டை வீட்டுக்காரர்களாக மாற்றி உயர்ந்த வாசலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற வாசலில் நீங்களும் நானும் நுழைவோமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது இந்த உரையினை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.